பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான இனிய 2025 புத்தாண்டு வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, புத்தாண்டு பலன்கள் 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் வழக்கம் போல தான் தனித்தனி வீடியோ வரும். அதில் நம்ம இந்த கிரகங்கள் மாற்றங்கள் நிறைய இருக்குது. பொதுவாக சனி பெயர்ச்சி, சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன வீட்டுக்கு போவார். குரு பகவான் ரிஷப வீட்டிலேருந்து மிதுன வீட்டுக்கு மே மாதம் 14ஆம் தேதி போவார். ராகு பகவான் கும்ப வீட்டுக்கு வருவார் மே மாதம் 18ஆம் தேதி. கேது பகவான் சிம்ம வீட்டுக்கு போவார் மே மாதம் 18ஆம் தேதி. அப்போ ஒரு 4 கிரக பயிற்சி மாற்றங்கள் இருக்குது. மற்ற கிரகங்களுடைய பயிற்சி மாற்றமும் இருக்குது. ஒரு சில கிரகங்கள் வக்ரமாகும், அப்புறம் நிவர்த்தி ஆகும். குரு கூட இந்த ஆண்டு இறுதியில் அதிசாரமாக போவார். அதெல்லாம் நான் சொல்லலை, சொன்னால் உங்களுக்கு குழப்பங்கள் நிறையா வரும், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. தெளிவான பலன் உங்களுக்கு வேணுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு வீடியோ. அதில் ஏப்ரல் மாதம் வரைக்கும் எப்படி இருக்கும், ஏப்ரலுக்கு பிறகு இந்த ஆண்டு முழுவதும் எப்படி இருக்குங்கிறத விரிவாக சொல்ல போகிறோம். நீங்கள் பார்த்து பயன்படுங்க. மாத கிரகங்கள் இதில் போடலை. சூரியன், புதன், சுக்கிரன் இதெல்லாம் நம்ம போடலை. ஏன்னா நம்மளுடைய மாதா மாத வீடியோ வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த சேனல் இந்த அளவுக்கு விரிவாகுது, ஆதரவாக இருக்குன்னா எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, இந்த சேனல் இல்லை. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் முத முத இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். கடந்த காலங்களில் நிறைய கசப்பான அனுபவங்கள் ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு இப்போ சென்ற ஆண்டு நிறைய நல்ல பலன்கள் நடந்திருக்கும். ஆனால் யாருக்கு எது எப்படி இருந்தாலும் பழைய விஷயங்களை மறந்து பிறக்கக்கூடிய புத்தாண்டு இனிய புத்தாண்டா அனைத்து தரப்பு மக்களுக்கும் இருக்க வேண்டும்னு நான் நித்தம் வணங்கும் அந்த குமாரமலையான், என் தாய் தந்தையார், என் குலதெய்வம் அனைவரையும் வணங்கி இந்த பலன்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கணும். நீங்கள் இந்த ஆண்டு எல்லா வகையிலும் சிறப்பாக வாழணும்னு இறைவனை கேட்டுக்கிறேன். புத்தாண்டுல பொதுவாக எல்லா தரப்பு மக்களுக்கும் சொல்ல வேண்டிய ஒரு 2-3 பாயிண்ட் இருக்குது, அதை கேட்டுக்குங்க. பொதுவாக சனி பகவான் கும்ப வீட்டில் இதுவெல்லாம் ஆட்சியாக இருந்தார். அப்போ தொழில்துறை நல்லா இருந்தது. ஆனால் அந்த சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன வீட்டுக்கு போவார். அங்கே மீனத்தில் இருக்கிற ராகுவும் சனியும் ஒன்று சேர்றாங்க. எப்போ கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாத காலம் சனி பகவான் ராகு மீன வீட்டில் ஒன்று சேரும்போது இயற்கை சீற்றங்கள் அதனுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். என்ன செய்யும் அப்படின்னா, இது காற்று ராசி, இது நீர் ராசி. அப்ப சனி பகவானும் ராகுவும் ஒன்று, இது வாயு கிரகம். அப்ப நீர் வீட்டில் ஒன்று சேரும்போது நீர்னால அல்லது காற்றுனால ஒரு சில பாதிப்புகள், கடல் கொந்தளிப்பு அல்லது காற்றால் ஏற்படக்கூடிய நோய்கள், இதனால நாட்டுக்கோ நாட்டு மக்களுக்கோ ஒரு சில பாதிப்புகள் இருக்கும். எல்லாருக்கும் இல்லை, உங்க ஜாதகத்துல நல்ல தசபுத்தி நடந்தா பெரிய பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி அரசியல் கட்சி தலைவர்கள், மூத்த தலைவர்கள், வயதானவர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது குருவோட வீடு, சனி பகவான் ஆயுள்காரன் சொல்றது, ராகு அப்படிங்கிறது நம்மளுடைய கர்மாவை தீர்மானிக்கிறதுக்கு உதவியா இருக்கிறது. ஆக இது காலபுருஷனுக்கு 12ஆம் இடம். 12ஆம் இடம்ங்கிறது நம்முடைய இறுதி வாழ்க்கையை சொல்றது, அல்லது நம்ம இரவு தூங்க போற இடத்த சொல்றது. அப்ப அனைத்து தரப்பு மக்களுமே மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து மே மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாத காலம் தங்களுடைய உடல்நிலையில் ஆரோக்கியம், உணவு பழக்க வழக்கங்களில் ஆரோக்கியம், தீய பழக்கத்திலிருந்து வெளியே வருவது நல்லது. அடுத்து குரு பகவான் ரிஷப வீட்டிலேருந்து மிதுன வீட்டுக்கு போறார். குருனா யாரு? ஆசிரியர். புதன்னா யாரு? மாணவன் அப்படின்னு எடுத்துக்கலாம். குருனா தனம், பொருளாதாரத்துக்கு பல கோடிகளுக்கு அதிபதி. புதன்னா கணக்கன்னு சொல்றது. அப்ப அளவுக்கு அதிகமாக பணம் வச்சிருக்கவங்க தங்களுடைய கணக்கு வழக்குகளை முறையா வச்சுக்கணும். அதே மாதிரி குரு அப்படின்னா பொருளாதார கிரகம். கணக்கன் வீட்டுக்கு போகும்போது, புதன் வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் நகை, பணம் இந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருக்கிறது நல்லது. ஆனால் படிப்பு நல்லா இருக்கும். கேது பகவான் சிம்ம வீட்டுக்கு போகும்போது இது காலபுருஷனுக்கு 5ஆம் இடம்னு சொல்றது. 5ங்கிறது அதிர்ஷ்டத்தை சொல்றது, 5ஆம் இடங்கிறது ஜோதிடத்தை சொல்றது, 5ஆம் இடங்கிறது பதவி உயர்வை சொல்றது, 5ஆம் இடம் என்பது குழந்தைய சொல்றது. அந்த இடத்துக்கு கேது போகும்போது இப்போ நான் சொன்ன விஷயங்கள்ல ஒரு சிறு சிறு தடைகள் இருக்கும். அல்லது கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் கேது சிம்ம வீட்டுக்கு வரும்போது தங்களுடைய அடி வயிறு, வயிற்று பகுதியை கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா கேதுன்னா தடை கிரகம், கேதுன்னா ஆன்மீக கிரகம், கேதுன்னா வழக்குன்னு சொல்றது. அப்ப அது சூரியன் வீட்டுக்கு போகும்போது இந்த பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட குழந்தை பாக்கியமும் பூர்வ புண்ணியம், சட்டம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருப்பது நல்லது. இது எல்லாமே பொது பலன் தான். இது வந்து ஒரு 20லேருந்து 25% தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் உங்கள் சொந்த ஜாதகத்தில் நல்ல தசைபுத்தி நடந்தால் பெரிய பாதிப்புகள் இருக்காது. இது நல்லா இருக்கு அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசைபுத்தி நடந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய உயர்வும் இருக்கு. ஆனால் யாராருக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த விரிவான வீடியோக்குள்ளே போகும்போது பார்ப்போம். ஓம் நமச்சிவாயா. இந்த ஆண்டு மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மிதுன ராசி மிதுன ராசிக்கு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அவளோட பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மிதுனம் அப்படின்னா கம்யூனிகேஷன் தொடர்புள்ள ராசின்னு அர்த்தம். கம்யூனிகேஷன்னா என்ன? செல்போனு, பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா, இந்த துறையில் நிறைய பேர் இருப்பீங்க. ரெண்டாவது ஆசிரியர் துறை, எல்லாம் நிறைய பேர் இருக்கிறது யாருன்னா மிதுன ராசி தான். ஜோதிடர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. ஏன் எனக்கு அதிகமாக ஜாதகம் பார்த்தது நீங்கள் தான். சரி, இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும்னா, சனி ராகு இடம் மாறிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள கும்ப வீட்டுக்கு ராகு பகவானும் மீன வீட்டுக்கு சனி பகவானும் அவங்களுக்குள்ள இடம் மாறிக்கிறாங்க. ஏற்கனவே 10 9 9 10 தொடர்புல உங்களுக்கு தர்மகர்மாதி யோகம் மாதிரி நிறைய நன்மைகள் தொழில்துறையில கிடைச்சிட்டானே கிடைச்சிச்சு, மாற்று கருத்து இல்லை. வேலையில ப்ரொமோஷன் கிடைச்சா கிடைச்சிச்சு, இடம் வாங்கினீங்களா வாங்குனீங்க, வீடு கட்டினீங்களா கட்டினீங்க, குழந்தை பிறந்துச்சா பிறந்துச்சு, கல்யாணம் ஆச்சா ஆச்சு, இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ இந்த ஆண்டு அதை விட தூக்கலா இருக்கும், இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்? குரு ஜென்மத்துக்கு வர்றார். 12ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு ஜென்மத்துக்கு வர்றாரு. சார் ஜென்மத்துக்கு குரு வரக்கூடாதே, ஜென்ம குருவாச்சே, அதெல்லாம் ஜாதகத்துக்குள்ள போகும்போது குரு பெரிய மனுஷன், பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான். குரு யாரையும் கெடுத்ததா பழக்கம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு கிடையாது. ஆனா அவர் பார்க்கிற பார்வை நல்லது. ஜென்மத்துல குரு வந்தா என்ன பண்ணும்? உங்களை அதிகமா அலைய வைக்கும். தொழில் ஓட போகுது, லாபம் கிடைக்க போகுது. அப்ப அதிகமா வேலை பார்த்தா தானே லாபம் கிடைக்கும், அதிகமா உழைச்சாதானே லாபம் கிடைக்கும், அதிகமா கண்ணு முழிச்சாதானே லாபம் கிடைக்கும். அப்ப இந்த நேரத்துல நீங்க கண்ணு விழிக்காம, இந்த நேரத்துல உழைக்காம எப்போ உழைக்க போறீங்க? 9 10 சிறப்பு சார், பாக்கியம் சிறப்பு, 10ஆம் இடம் தொழில் சிறப்பு. இப்பதானே வேலை பார்க்கணும், இப்பதானே அதிகமா அலையணும், அப்பதானே நிறைய வருமானம் சேர கிடைக்கும். யார் வந்து உட்கார்றா? ஜென்மத்துல குரு. குரு யாரு? கோடிகளுக்கு அதிபதி. 7ஆம் இடத்தை பார்க்குது, 5ஆம் இடத்தை பார்க்கும். இந்த குரு 5ஆம் இடத்தை பார்க்கும், இந்த குரு 7ஆம் இடத்தை பார்ப்பாரு, இந்த குரு 9ஆம் இடத்தை பார்ப்பாரு. ஒரு ஜாதகத்துல 5 7 9 திரிகோண கேந்திரம்னு சொல்லியிருக்கோம். இதை விட சிறப்பு எந்த ராசிக்கு கிடைக்கும் இந்த வருஷம்? இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க எந்த வயசுல இருந்தாலும் உங்களுக்கு தொழில் நல்லா இருக்க போகுது, மறந்துடாதீங்க. பாக்கியஸ்தானத்துக்கு ராகு பகவான் வர்றார். ஜீவனக்காரன் சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு போறார். 10ன்னா தொழில். இப்பதான் சொன்னேன், தொழில் துறையில முன்னேற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்க போகுது. 9ஆம் இடத்து ராகு, வெளிநாட்டு பணம் வரும், வெளிநாடு போவீங்க, வெளிநாட்டுல இருந்து வருவீங்க. 10ல சனி இருக்கும்போது இது நீர் வீடு, ஏற்றுமதி இறக்குமதி சொல்றது. அப்ப கமிஷன் தொழில் பண்றவங்க, ஏற்கனவே மிதுன ராசிக்காரங்க கமிஷன் தொழில் பண்ணுவீங்க, செல்போன் கடை நடத்துவீங்க, எழுத்து துறையில இருப்பீங்க, பத்திரிகை துறையில இருப்பீங்க, மீடியா, இதெல்லாம் லாபம் ஆக போகுது. ஜென்மத்துல குரு இருந்தாலும் உங்களை இயங்க வைக்க போகிறார். அப்ப 5ஆம் இடத்தை பார்க்கும்போது குழந்தை கிடைக்கும். அதே குரு 7ஆம் இடத்தை பார்க்கும்போது இரண்டாவது குழந்தைக்கு வாய்ப்பு இருந்தா அதுவும் கிடைக்கும். அந்த 7ஆம் இடம் உங்க மனைவி ஸ்தானம், அல்லது நீங்க கணவனா இருந்தா மனைவி ஸ்தானம், நீங்க மனைவியா இருந்தா கணவன் ஸ்தானம். அப்ப திருமணம் கன்ஃபார்ம்.
திருமணம் உண்டு. 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். பாக்கியம் வலுப்பெறுது, பாக்கியஸ்தானம் வலுப்பெறுது. 9ஆம் இடத்தை பார்க்கும்போது அப்பா மகன் உறவு நல்லா இருக்கும். பாக்கி 5 9 நல்லா இருக்கு சார், 7ம் நல்லா இருக்கு. 5 9னா ஒரு ஜாதகத்துல லட்சுமி ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ நீங்க என்ன நினைச்சுக்கணும்னா, இந்த மிதுன ராசிக்கு இந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும் போதும் ஆகிட்டு இருக்கும் போதும் இல்லை மே மாதத்துக்கு பிறகு எப்படி வந்தாலும் நமக்கு நன்மை செய்யறதுக்கு மட்டுமே இந்த கிரகங்கள் வருது அப்படின்னு நினைச்சுக்கணும். மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய நான் சொன்ன மாதிரி ஜாக்பாட் யோகம் அடிக்க போது கல்வித்துறையில கல்வியில இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. இடம் மாறி தொழில் பண்றவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. 5ஆம் இடத்தை பார்க்கும்போது குரு 5ஆம் இடத்தை பார்க்கும்போது பதவி உயர்வு உண்டு, அரசியல்ல முன்னேற்றம் உண்டு, நிறைய இருக்கு. நல்லா இருக்கிறதுன்னு எவ்வளவுதான் சொல்றது. நீங்க உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி என்ன கேட்குறீங்களோ அத்தனை கிடைக்கும். குரு 5ஆம் இடத்தை பார்க்கும்போது 4ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்தை பார்க்கும்போது அம்மாவுக்கு வருமானம் உண்டு, அம்மாவுக்கு புதிய வரவு உண்டு. 6ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்தை பார்க்கும்போது மனைவிக்கு நல்ல ஜாப்பு கிடைக்கும், அவங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். அடுத்து 9ஆம் இடத்தை பார்க்கும்போது எல்லா வகையான பாக்கியங்களும் கிடைக்கும். 5ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு கோவில் கும்பாபிஷேகமாகும். அந்த கோவில் அம்மன் கோவிலா இருக்கும். அந்த கோவிலுக்கு உங்களால் இயன்ற நிர்வாக பொறுப்புல இருப்பீங்க, அல்லது அன்னதானம் செய்வீங்க. அந்த கோயில் உருவாகிறதுக்கு கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு மிகப்பெரிய தொகையை நீங்க கொடுப்பீங்க. இவ்வளவு சிறப்பு இருக்கு. எல்லா வகையான யோகம் நிறைந்திருக்கு. மிதுன ராசிக்காரங்க இந்த ஆண்டு இன்னும் சிறப்பா இருக்க நீங்க வழிபட வேண்டியது பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடை பண்ணுங்க. ஒரே ஒரு தடவை கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயில் போய் வாங்க. இந்த புத்தாண்டை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.